ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் குழி பணியார ஆம்லேட் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பல்லாரி எடுத்து அதை துண்டு துண்டாக குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாயும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் அந்த பல்லாரியும் பச்சை மிளகாயும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பை ஆட் பண்ண பிறகு நம்ம இப்போ இதில் முட்டையை ஆட் பண்ணோம். நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு முட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நாலு முட்டை இதில் ஆட் பண்ண போகிறோம். முட்டையை ஆட் பண்ணி நாங்கள் கலக்கி விட்டுக்கிடலாம். இப்போது நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குழி பணியார கல்லை வச்சு அதை லைட்டாக காய விட்ட பிறகு எண்ணெய் அதில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ முட்டையை நல்லாவே ஷேக் பண்ணிக்கோங்க. அந்த முட்டையை அந்த குழி பணியார கல்லில் ஒன் பை ஒன்னாக ஊற்றிட்டு வாங்க. ஒவ்வொரு கல்லையும் அப்படி ஊற்றிட்டு வாங்க. அப்படி பாதி வெந்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா பெப்பரை அப்படி மலைசாரல் மாதிரி எல்லாத்துலேயும் அப்படியே தூவி விடுங்க. பெப்பரை தூவி விட்ட பிறகு கொத்தமல்லியால் அப்படி ஒன் பை ஒன்னாக ஒன்றுக்கு மேலே ஒன்றா அப்படி கார்னிஷ் பண்ணிட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு வெந்துட்டு, இப்போ நம்ம மாற்றி போட்டு பார்த்தீங்கன்னா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். குழி பணியாரம் வேறு level super taste. Please like, share and subscribe my channel.